தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
துணைவேந்தர் நியமனம் தொடர்பான அறிவிப்பை எதிர்த்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். ஆம், பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் மற்றும் பேராசிரியர்களை நியமிப்பது குறித்து யுஜிசி கொண்டு வந்துள்ள புதிய சட்ட வரைவிற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானம் நிறைவேற்றியது குறித்தும், பாஜக வெளிநடப்பு செய்த நிலையில் பாமக ஆதரவு தெரிவித்த பின்னணி குறித்தும் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் இளையரசி. சட்டமன்ற பேரவையில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் நியமிப்பது தொடர்பாகவும் பல்கலை நிதி நல்கை குழு வெளியிட்ட வரைவு நெறிமுறை திரும்ப பெற வேண்டும் என ஒன்றிய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். குறிப்பாக அந்த அந்த தனி தீர்மானத்தில் பேசும்போது நீட் தேர்வு மூலம் மருத்துவ கனவை சிதைக்கும் காரியத்தை பல ஆண்டுகள் செய்து வருகிறார்கள். தங்கை அனிதா உள்ளிட்ட எத்தனையோ உயிர்களை நாம் இழந்தோம். ஆனால் ஆண்டுதோறும் ஆள்மாறாட்டம், வினாத்தாள் லீக், மதிப்பெண் குளறுபடி என்ற எல்லா முறைகேடும் நடைபெறுவதில் நம்பர் ஒன் தேர்வாக நீட் தேர்வு இருக்கிறது. இதேபோல் பல்கலைக்கழகங்களையும் சிதைக்கும் முயற்சியை ஒன்றிய அரசு தொடங்கிவிட்டது. துணைவேந்தரை தேர்வு செய்ய அமைக்கப்படும் தேர்வு குழுவை ஆளுநரே தீர்மானிப்பார் என்ற யூஜிசி எனப்படும் பல்கலைக்கழக மானிய குழு விதிமுறையை வகுத்துள்ளது. துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநர் கையில் கொடுப்பது பல்கலைக்கழகங்களை சிதைக்கும் காரியமாகத்தான் முடியும். அதற்காகத்தான் இப்படி செய்ய போகிறார்கள். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் கருத்து மோதல் தொடர்ந்து வருவதால் துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கும் தேர்வு குழுவில் யூஜிசி பரிந்துரை செய்யும் உறுப்பினர்கள் ஆளுநர் நியமித்தார். நாம் அதனை ஏற்கவில்லை. இதே இந்த மோதலுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வு எட்டப்படாத நிலையில் தன்னிச்சையாக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரங்களை ஆளுநர்கள் வழங்குவது சரியும் அல்ல, முடியும் முடியும் முறையும் அல்ல. இவர்களாக ஒரு உத்தரவை போட்டுவிட்டு இதனை அமல்படுத்த கல்வி நிறுவனங்கள் யூஜிசி திட்டங்களில் பங்கேற்க முடியாது என்று சொல்வது அது அநியாயமா அல்லவா? அதுவும் பட்டங்களை வழங்க முடியாது என்பது பகிரங்கமாக மிரட்டல் அல்லவா? வேறு எதை இவர் எடுத்துக்காட்டுகிறார்கள்? மாநில அரசுகள் தங்கள் வளத்தில் பொருளாதார பலத்தில் காட்டிய பல்கலைக்கழகங்களை அபகரித்துக் கொள்கிற அக்கிரமமான முயற்சியாகவே இதனை பார்க்கப்படுவதாக முதல்வர் தெரிவித்து இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிப்பு தொடர்பாக சமீபத்தில் பல்கலைக்கழக நிதி நல்கை குழு வெளியிட்ட வரைவு நெறிமுறை திரும்பப் பெற வேண்டும் என பேரவையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தீர்மானத்தில் பேசிய பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களில் பாஜக சார்பாக மேலை நாட்டின் மாணவர்களுக்கு இணையாக போட்டி போட வேண்டும் என்ற கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது. தனியார் பொறியியல் பொறியியல் மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தார் எம்ஜிஆர். அதனால்தான் வீட்டிற்கு ஒரு ஒருவர் இருக்கின்றனர். தவறுகள் இருந்தால் சுட்டிக்காட்டி கடிதமோ நேரடியாக முதலமைச்சர் தெரிவிக்கலாம். கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது ஆளுநருக்கு அதிகாரம் வேண்டும் என கூறியவர் கூறியவர் எங்களது கொள்கையை ஆளுநர் பதவியே இருக்கக்கூடாது என்பதுதான் என தெரிவித்த ஆளுநர் தெரிவித்த நிலையில் முதலமைச்சர் தீர்மானத்தை ஏற்க முடியாது என நயினார் நாகேந்திரன் தெரிவித்து வெளிநடப்பு ஈடுபட்டார். அது மட்டும் இல்லாமல் மேலும் முக்கியமாக தெரிவிக்க வேண்டால், அதாவது பேரவை வேல்முருகன் அவ்வாறு பேரவையை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் இது அவை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய கூட கூடாது என்றெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலாக இருந்த காலகட்டத்தில் பிரதமரை விமர்சித்தது எப்படி ஒருவர் பேசினாரோ என்பது ஆதாரமாக இருக்க வேண்டும், எனவே அதனை நீங்கள் நீக்க வேண்டாம் என தன்னுடைய கோபத்தை மறைமுகமாக வெளிப்படுத்தினார். பிறகு பேசிய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் வேல்முருகன் அவ்வாறு பேசியிருந்தால் அதனை நீக்குவதற்கு நீங்கள் பரிசீலனை செய்யலாம் எனவும் தெரிவித்தார். அதாவது வேல்முருகன் பேசும் பொழுது இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பது முசோலினிக்கு இணையானது, அதாவது ஹிட்லருக்கு இணையானது என ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது போல பிரதமரை அவமானப்படுத்த பேசக்கூடாது என நயினார் தெரிவித்திருந்தார். அதுக்குதான் முதலமைச்சர் அப்படி பேசியிருந்தால் அதை நீங்க நீக்கலாம் என தெரிவித்தார். அதற்கு பிறகு பாமகவும் பாமக சார்பாக ஜி கே மணி பேசும்போது கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும், அவர் அவ்வாறு இருந்தால் தமிழ்நாட்டின் தேவைக்கேற்ப கல்விக் கொள்கையை வகுக்க முடியும். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் தனித்தனி சட்டம் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறு பல்கலைக்கழகத்திற்கும் துணைவேந்தர்கள் இல்லை. துணைவேந்தர் இருந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாகியது என கேள்வி தெரிவித்தார். மேலும் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழு மூன்று உறுப்பினர்கள் உள்ளன. இக்குழுவில் மேலும் ஒருவரை சேர்க்க வேண்டும் என்று ஆளுநர் கூறியுள்ளார். ஆனால் நான்காவது உறுப்பினர் தேவையில்லை எனவும் பல்கலைக்கழகம் மற்றும் துணைவேந்தர்கள் அனைத்தும் மாநில கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் பல்கலைக்கழகங்களை காப்பாற்றும் தீர்மானமாக, பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தீர்மானமாக அமைய வேண்டும். யூஜிசி வரைவு அறிக்கையை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். ஜி கே மணியும் பேசி இருந்தார். இந்த பாஜக எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறினார்கள், அதாவது வெளிநடப்பில் ஈடுபட்டார்கள். இருந்த போதிலும் பல்வேறு சட்டமன்ற அதிமுக கூட்டணி மற்றும் விசிக மற்றும் மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இதற்கு ஆதரவு, அதிமுகவும் ஆதரவு தெரிவித்த நிலையில் பாஜக மட்டும் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பில் ஈடுபட்டார்கள். வெளிநடப்பில் ஈடுபடும் போதுதான் அதுக்கு முன்பாக தான் இது போன்ற காரசார விவாதமானது நடைபெற்றது. இளவரசி.
பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் மற்றும் பேராசிரியர்களை நியமிப்பது குறித்து யுஜிசி கொண்டு வந்துள்ள புதிய சட்ட வரைவிற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நௌஷாத்.